தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சவுரிபாளையம் ஹட்கோ காலனி அடுக்குமாடி குடியிருப்பு மக்களுடன் ஆலோசனைக் கூட்டத்தில் மாண்புமிகு தமிழக வீட்டு வசதித்துறை அமைச்சர் சு. முத்துசாமி அவர்கள் பங்கேற்றார். கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக், மாநகர் மேற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் பையா என்கிற கிருஷ்ணன், சவுரிபாளையம் ஹட்கோ காலனி அடுக்குமாடி குடியிருப்பு சங்க நிர்வாகிகள் தலைவர் ராஜாராம், செயலாளர் சின்னப்பன், நிர்வாகிகள் பால் தியாகராஜன், கணபதி, வெங்கட்ராமன், கண்ணதாசன், சுரேஷ், செந்தில்குமார், சண்முகம், பாண்டியன், கலைச்செல்வன், மயில்வாகனன், பீளமேடு சவுரிபாளையம் ஹட்கோ காலனி தனி வீடுகள் குடியிருப்பு உரிமையாளர்கள் அசோசியேஷன் தலைவர் சி கே துரை, செயலாளர் எஸ் வீராசாமி, நிர்வாகிகள் த. ராஜ்குமார், மாணிக்கம், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் புதூர் மணிகண்டன், கல்பனா செந்தில், பீளமேடு பகுதி கழகம் ஒன்று பொறுப்பாளர் வே. பாலசுப்ரமணியம், பீளமேடு பகுதி கழகம் இரண்டு பொறுப்பாளர் மா. நாகராஜ், மாநகர் கிழக்கு மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் நா. பாபு, இலக்கிய அணி அமைப்பாளர் ராம்குமார், செந்தமிழ் செல்வன், அப்துல் ரஹ்மான், வட்டக்கழக பொறுப்பாளர் தகடூர் செல்வம், ரவி, செல்வராஜ், பார்த்திபன், நாராயணன், ரங்கதுரை, சுந்தர்ராஜ், முருகேசன், ஞானவேல், தனபால், ஆனந்த், பிரவீன், பாலச்சந்திரன், I T wing Sriram, Vasudevan, Manickam, bonus Babu, மோகன், சுடலைமுத்து, முத்துக்குமார், சங்கர், சக்திவேல், சம்பத், ராஜேஷ், சிடிசி நடராஜ், மனோகர், தங்கையன், ராஜாங்கம், ஆதிமூலம், தினேஷ்குமார், பாலமுரளி கிருஷ்ணன், காந்திமதி, விஜயலட்சுமி, ஹட்கோ காலனி அடுக்குமாடி குடியிருப்பு மக்கள் மற்றும் பலர் பங்கேற்றனர்.
நீதிமன்றத்தில் பத்து பேர் இருந்தால் அந்த பத்து பேரும் சேர்ந்து நீதிமன்றத்தில் போடுங்கள். போட்டு அந்த வீட்டினுடைய நிலைமையை படம் எடுத்து கொண்டு போய் நீதிமன்றத்தில் காட்டுங்கள். இப்பொழுது வீட்டு வசதி வாரியம் அதை செய்து கொடுப்பது.